கடந்த இரண்டு தசாப்தங்களாக இன்டர்நேஷனல் கிரிக்கெட் விளையாடும் இந்திய வீரர்கள் அனைவர் காட்டிலும் பணமழை என்றால் அது மிகையாகாது. மிகவும் கடினமான உழைப்பை நாட்டுக்காக அர்ப்பணித்த இவர்கள் சம்பாதித்த பணம் சினிமா நட்சத்திரங்களை காட்டிலும் அதிகமானது என்பது உண்மை. இந்த காணொலியில் விலை உயர்ந்த பத்து வீடுகளின் சொந்தக்காரர்களான கிரிக்கெட்டர்களை பற்றி பார்க்கலாம். இந்த வரிசையில முதல்ல இருக்கிறது நம்மளோட தல தோனி தான். இவர் தனது சொந்த ஊரான ராஞ்சியில் தனது சொந்த வீட்டிலிருந்து ஒரு இருபது நிமிட பயண தூரத்துல நூறு கோடி மதிப்பிலான ஒரு பண்ணை வீட்டை அமைத்து ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் அந்த பிரம்மாண்டமான அரண்மனை வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த வீட்டுக்கு கைலாசபதி அப்படின்னு பெயர் வச்சு நிறைய செல்ல பிராணிகளையும் தன்னோட சேர்த்து வளர்த்து வருகிறார். ஏழு ஏக்கர் அளவிலான இந்த வீட்டுல உடற்பயிற்சி கூடம், நீச்சல் குளம், பூங்கா மற்றும் பல்வேறு வகையான விளையாட்டு உள்ள அரங்கங்களும் அடங்கும். இதை தவிர விலை உயர்ந்த கார்களையும் பைக்குகளையும் ஒரு ஷோரூம்ல வச்சிருக்கிறது போல வச்சிருக்கிறாரு இந்த பண்ணை வீட்டுல. இந்த வரிசையில் இரண்டாவது இடத்துல இருக்கிறது கிங் கோலி. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் மும்பையில புகழ்பெற்ற ஓம்கார் டவர்ஸ்ல முப்பத்தஞ்சாவது மாடியில ஒரு வீடு வாங்கினாரு. சுமார் முப்பத்தி நாலு கோடி மதிப்பிலான அந்த வீடு அரபிக்கடலின் அற்புதமான காட்சியை வழங்குவது அதன் சிறப்பு அம்சமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இதற்கு முன்னதாகவே ஹரியானால இருக்கிற குருகிராமில் பத்தாயிரம் சதுர அடியில் டிஎல்எஃப் கட்டுமானத்தில் சுமார் எண்பது கோடி செலவில் ஒரு பங்களாவை வாங்கி சொகுசாக வாழ்ந்து வந்தார் என்பது மிக முக்கியமான விஷயம். இவருக்கு அடுத்தபடியா மூணாவது இடத்துல இருக்கிறது யுவராஜ் சிங். இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே யுவராஜ் சிங்கோட ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை முறை நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் விராட் கோலியோட வீடு அமைந்திருக்கிற அதே ஓம்கார் டவர்ஸ்ல இன்ஃபேக்ட் விராட் கோலி வாங்குறதுக்கு முன்னாடியே இருபத்தி ஒன்பதாவது மாடியில அடுக்குமாடி கட்டடங்கள் ரெண்டை வாங்கி அதை ஒன்னா இணைச்சு சுமார் பதினாறாயிரம் அடி பரப்பளவில் அரபிக்கடலின் பிரம்மாண்டமான காட்சிகளை வழங்குமாறு வடிவமைத்து அதில் வசித்து வருகிறார். இதை தவிர கோவாவில் ஒரு அமைதியான இடத்துல ஒரு ஹாலிடே ஹோம் அப்படின்னு சொல்றது மாதிரி ஒரு வீடும் அவருக்கு இருக்குது. இப்போ இதுல நாலாவது இடத்துல இருக்கிறது நம்ம கிரிக்கெட் காட் சச்சின் டெண்டுல்கர். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மும்பை பாண்ட்ராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டப்பட்ட ஆறாயிரம் சதுரடி மாளிகையை ஒரு பார்சி குடும்பத்திலிருந்து விலைக்கு வாங்கி அடுத்த நான்கு வருடங்களில் தன் தேவைக்கேற்ப அதை மாற்றி இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷம் சச்சின் டெண்டுல்கர் குடும்பத்துடன் அங்கு குடியேறினார். ஐந்து மாடிகள் கொண்ட இந்த பங்களால ரெண்டு அடுக்குகள் அடித்தளங்களாகவும் மூன்று அடுக்குகள் மேல் மாடிகளாகவும் அமைந்துள்ளது. இதன் மதிப்பு அன்றைய தேதியில் முப்பத்தெட்டு கோடி என்று கூறப்பட்டது. தற்போதைய நிலைமையில் இது சுமார் எண்பது கோடி இருக்கும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இதுல நம்பர் ஃபைவ் வர்றது நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இவரோட சொகுசு வீடு மும்பையின் செல்வ செழிப்பான பகுதியான உர்லியில அகுஜா டவர்ஸ்ல இருபத்தி ஒன்பதாவது மாடியில சுமார் ஆறாயிரம் சதுரடி பரப்பளவில் அமைந்துள்ளது. நான்கு படுக்கை அறைகளை கொண்ட இந்த வீட்டிலிருந்து இருநூத்தி எழுபது டிகிரி அளவுக்கு அரபிக்கடலின் சிறந்த காட்சிகளை ரசிக்க முடியுமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த வீட்டை வாங்கி குடும்பத்துடன் இங்கு வசித்து வருகிறார். இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம லிட்டில் மாஸ்டர் சுனில் கவாஸ்கர். கோவாவில் ஒரு ஆடம்பரமான சொசைட்டில ஐந்தாயிரம் சதுரடி பரப்பளவுல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சுமார் இருபது கோடி செலவில் இந்த வீட்டை இவர் குடும்பத்துடன் வாங்கி அங்கு வசித்து வருகிறார். இவரை போன்றே சற்றே வயதான கிரிக்கெட் சாதனையாளர்கள் கிரிக்கெட்டில் சம்பாதித்ததை விட அதற்கு பின்னரும் கடினமாக உழைத்து வர்ணனைகள் மூலம் சம்பாதித்தது அதிகம். ஏன்னா இவங்கெல்லாம் விளையாடும் போது ஐபிஎல் என்று சொல்லக்கூடிய பணத்தை கொட்டி கொடுக்கிற கம்பெனிகள் ஒண்ணுமே இல்லை. இவருக்கு அடுத்தபடியாக ஏழாவது இடத்துல இருக்கிறது சுரேஷ் ரெய்னா. காசியாபாத்ல ராஜ் நகர்ல இருக்கிற இந்த வீடு சுமார் பதினெட்டுல இருந்து இருபது கோடி மதிப்பீட்டிலானது. இந்த வீட்டின் பின்பகுதியில் ஒரு அழகான திறந்த வெளி உடற்பயிற்சி கூடம் உள்ளது.
இவரோட இந்த வீடு ஒரு காம்பேக்ட் ஹவுஸ் டைப்பு இருந்தாலும் இதோட பால்கனியிலிருந்து பார்க்கும்போது சுற்றிலும் பச்சை நிறத்துல வயல்வெளிகளும் புல்வெளிகளும் சூழ்ந்து உள்ளது மாதிரி அமைக்கப்பட்டு மிகவும் அருமையான வீடு என்று கூறப்படுகிறது. இதுக்கப்புறமா எட்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம தாதா சௌரவ் கங்குலி. ஒரு கூட்டு குடும்பமாக பல ஆண்டு காலம் சுமார் பத்து கோடி மதிப்பீட்டிலான ஒரு அரண்மனை வீட்டில் தான் கங்குலி வசித்து வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சுமார் நாற்பது கோடி மதிப்பீட்டிலான வேறொரு வீட்டை கொல்கத்தாவில் வாங்கி சமீப காலமாக தன் குடும்பத்துடன் அங்கு வசித்து வருகிறார். ஒன்பதாவது இடத்துல நம்ம சிஎஸ்கேவின் தளபதி ரவீந்திர ஜடேஜா குஜராத்தில் உள்ள தனது சொந்த ஊரான ஜாம் நகரில் சுமார் பத்து கோடி மதிப்பிலான ஒரு நான்கு அடுக்கு மாளிகையில் இவர் வசிப்பதாக அறியப்படுகிறார். இவர் வீடு முழுவதுமே ஒரு அரச குடும்பம் வசிப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது என்பது முக்கியமான விஷயம். இந்த வரிசையில கடைசியா இருக்கிறது நம்ம ஹிருத்திக் பாண்டியா அல்லது பாண்டியா சகோதரர்கள் இருவருக்கும் சொந்தமானது. குஜராத்ல வடோதரால சகோதரர்கள் இருவரும் சேர்ந்து சுமார் நாலு கோடி மதிப்பீட்டிலான ஆறாயிரம் சதுர அடியில் வடிவமைக்கப்பட்ட பென்ட் ஹவுஸ் ஒன்றை வாங்கி அதுல தான் வசிச்சு வந்தாங்க. ஆனால் சமீபத்துல மும்பையில் ஒரு சொகுசு வீட்டை சுமார் முப்பது கோடி செலவில் வாங்கியிருக்கிறார்கள். நம்ம இந்திய வீரர்களின் வாழ்க்கை முறையை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். மேலும் காணொலிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.